நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு 2 லட்சம் வாக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சத்தை தாண்டிடுவோன்றது உறுதியாக நம்பியிருந்தோம். ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் எங்களுக்கு இது இருந்தது. ஏன்னா நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம், அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கடின உழைப்பு கொடுத்தோம். சும்மா எதிர்பார்க்கறது இல்லை, உழைப்பு இவ்வளோ கொடுத்துருக்கோம், உழைப்புக்கேற்ற பலன் என்னைக்கு என்னன்னாலும் என்னைக்காவது இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? கடைசி நாட்களெல்லாம் பேச்சே வரல. இருந்தாலும் வந்து இந்த இடத்துல ஒரு 100 ஓட்டு சேராதா அப்படின்ற ஒரு ஆசையில இப்படி திரும்பி மாத்திரை போட்டுட்டு இப்படி திரும்பி பேசினேன், இப்படி ஹால்ஸ் போட்டுட்டு பேசுவேன். தொண்டை அப்படியே புண்ணாகி வலிக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் இருந்து அந்த அளவுக்கு நம்ம உழைச்சோம். கூட இருக்கிறவங்க இரவு பகல் பாராம உழைச்சாங்க. அதுக்கேற்ற வாக்கு இல்லை தான், இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு ரூபாய் காசு கொடுக்காம சாதிய பின்னணி உள்ள தொகுதியில் போன தடவை இந்த அளவுக்கு கம்மியாக ஒரு வாக்கு பெற்ற ஒரு மாவட்டத்தில் நம்ம போய் நின்று போராடி அதை 3 மடங்கு பெருக்கி இருக்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய சாதனையாக தான்.
அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் வாக்கை பார்த்துட்டு பரவாயில்ல அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா, இல்லை இது கம்மி தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டாங்க. என்னை தவிர எல்லாருமே வந்து கொஞ்சம் சந்தோஷம்தான் பட்டாங்க. மற்றவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து கம்மியாயிட்டீங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் இதுக்கு முன்னாடி வரலாறுலாம் நீங்கள் எடுத்து பாருங்க, தருமபுரியில் வாக்கு கேட்கவே ஒரு பகுதிக்குள்ளே போக முடியாது, கொலை மிரட்டல்லாம் வந்து வந்திருக்கு எங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட தருமபுரியில் நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக நின்று சண்டை போட்டு இவ்வளோ ஆயிரம் வாக்குகள் 3 மடங்காக வாங்கியிருக்கீங்க, இதுவே பெரிய வெற்றி தான். நீங்கள் ஏன் சோர்வடைஞ்சு போயிட்டீங்க, நீங்கள் ஏன் வந்து இப்படி இருக்கீங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு ஒரு சுற்றுக்குமே வந்து எனக்கு 3000 3000 2500 இதே போல தான் இருந்தது. கிட்டத்தட்ட 22 சுற்று இருந்தது. 22 சுற்றுலையுமே என்னுடைய வாக்குகள் வந்து 3000 3000 சில்லறை 2000 சில்லறை இப்படி தான் இருந்தது. அண்ணனே வந்து சொல்லியிருக்காராம், இந்த மாதிரி நம்ம வாக்கு திருடப்பட்டிருக்கு, இது வந்து நமக்கு மக்கள் கொடுத்த நேர்மையான உண்மையான வாக்குகள் கிடையாது, என்னமோ ஒன்று இவிஎம்ல வந்து பண்ணியிருக்காங்க, அதனால தான் இப்படி வந்திருக்குன்னு அவர் தேர்தல் முடிஞ்சு சொன்னார். ஆனால் எனக்கு வந்து வாக்கு என்றப்பவே அது தோணுச்சு உள்ள உட்காந்துட்டு.
இந்த தேர்தலில் நீங்கள் என்ன பாடத்தை கற்றுக்கிட்டீங்க?
பணம் இல்லாமலும் நீ அரசியல் செய்யலாம்ன்றது ஒரு மிகப்பெரிய பாடமா இருந்துச்சு. காசு இல்லாமலையும் ஓட்டு வாங்கலாம், காசு இல்லாமலையும் நம்ம சாதிச்சு காட்டலாம், கூட்டணி இல்லாமலையும் நம்ம வெற்றி பெற்று காட்டலான்றது ஒரு மிகப்பெரிய பாடமா இருந்தது. ஏன்னா தபால் ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை நம்ம பின்னுக்கு தான் தள்ளிட்டோம். மாற்று கட்சியினர்லாம் வந்து கேட்டாங்க, காசு கொடுக்காம எப்படி உனக்கு ஓட்டு விழுது, காசு கொடுக்காம எப்படி நீங்க ஓட்டு வாங்குறீங்க, காசு கொடுக்காமலும் இவ்வளோ ஓட்டு வாங்க முடியுமா? இதே தான் அன்னைக்கு வந்து ஜூன் 4ஆம் தேதி தருமபுரியில பேசிக்கிட்டு இருந்தாங்க உள்ள வாக்கு என்ற மையத்துல.
தமிழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலுக்கு இணைந்திருப்பது தர்மபுரி நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மருத்துவர் அக்கா abinaya அவர்கள். அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். வாழ்த்துக்கள். ஓட்டுக்கு ஒரு ரூபா காசு கொடுக்காம 65,321 வாக்குகள் வாங்கியிருக்கீங்க. அதுக்கு எங்கள் வளையல் சபை வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
நன்றி.
நம்ம ஜெயிக்கிறதுக்காக தான் ஒரு தேர்தலை போட்டிடுறோம். சப்போஸ் நம்ம ஜெயிக்கலைன்னா கூட நம்ம இவ்வளோ வாக்காவது கண்டிப்பாக அடைஞ்சிடணும் அப்படின்னு நீங்கள் நினச்ச, இவ்வளோ தூரம் நான் வாக்கு வாங்கியிருப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா எவ்வளோ நினச்சிங்க நீங்கள் வாக்கு வாங்குறது?
எல்லாருமே நினச்சோம் நாங்கள் கண்டிப்பாக இது நாங்கள் எதிர்பார்க்காத வாக்கு தான், ரொம்ப கம்மியாக ஆயிடுச்சு. நாங்கள் எதிர்பார்த்தது ஒரு 2 லட்சம் வாக்கு, குறைஞ்சபட்சம் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சத்தை தாண்டிடுவோன்றது உறுதியாக நம்பியிருந்தோம். ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமாக தான் எங்களுக்கு இது இருந்தது. சரி, அப்படி இருந்தும் வந்து பரவாயில்ல, ஏதோ மக்கள் வந்து நம்மளை நம்பி இந்த அளவுக்காவது இந்த விலை மதிப்பற்ற வாக்குகள் அந்த 65,000 அதுவும் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது இல்லையா? அதனால சரி மக்கள் இவ்வளோதான் கொடுத்துருக்காங்க நம்மன்றதை நினச்சி நாங்கள் மகிழ்ச்சி அடைஞ்சோம். ஆனாலும் ஒரு மன வருத்தம் தான். ஏன்னா நாங்கள் நிறைய எதிர்பார்த்தோம், அந்த அளவுக்கு நாங்கள் வந்து கடின உழைப்பு கொடுத்தோம். சும்மா எதிர்பார்க்கறது இல்லை, உழைப்பு இவ்வளோ கொடுத்துருக்கோம், உழைப்புக்கேற்ற பலன் என்னைக்கு என்னன்னாலும் என்னைக்காவது இருக்கும். அப்படி இருந்தாலும் ஒரு கொஞ்சம் ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? கடைசி நாடாளுமன்ற தேர்தலில் 2019 தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில பெற்ற வாக்குகள் வந்து 19,000 சில்லறை தான். நீங்க 40 தொகுதியும் எடுத்து பார்த்தீங்கன்னா 2019 கன்னியாகுமரியும் தர்மபுரியும் தான் மிக குறைவான வாக்குகள்.
தர்மபுரி.
கன்னியாகுமரியில 15,000 சில்லறை, 17 15, இதுல தர்மபுரியில 19,000 சில்லறை தான். அப்படி பார்த்தா இது 3 மடங்கு அதிகமான வாக்குகள் தான் நம்ம பெற்றிருக்கோம். இருந்தாலுமே நாங்கள் எதிர்பார்த்தோம், ஏன்னா அந்த அளவுக்கு உழைப்பு கொடுத்தோம். கடைசி நாட்களெல்லாம் பேச்சே வரல. இருந்தாலும் வந்து இந்த இடத்துல ஒரு 100 ஓட்டு சேராதா அப்படின்ற ஒரு ஆசையில இப்படி திரும்பி மாத்திரை போட்டுட்டு இப்படி திரும்பி பேசினேன், இப்படி ஹால்ஸ் போட்டுட்டு பேசுவேன். தொண்டை அப்படியே புண்ணாகி வலிக்கும் தெரியுங்களா, அந்த மாதிரிலாம் இருந்து அந்த அளவுக்கு நம்ம உழைச்சோம். கூட இருக்கிறவங்களும் அந்த அளவுக்கு இரவு பகல் பாராம உழைச்சாங்க. அதுக்கேற்ற வாக்கு இல்லை தான், இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஒரு ரூபாய் காசு கொடுக்காம சாதிய பின்னணி உள்ள தொகுதியில் போன தடவை இந்த அளவுக்கு கம்மியாக ஒரு வாக்கு பெற்ற ஒரு மாவட்டத்தில் நம்ம போய் நின்று போராடி அதை 3 மடங்கு பெருக்கி இருக்கிறோம் இல்லையா, அதுவே ஒரு பெரிய சாதனையாக தான் நாங்கள் பார்க்குறோம்.
நீங்க 1 லட்சம் 2 லட்சம் வாக்கு எதிர்பார்த்தேன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
இப்போ 65,000 தான் வந்திருக்கு. எதனால குறைஞ்சிருக்குன்னு உங்க?
நிறைய காரணிகள் இருக்கு, நிறைய இருக்கு. தர்மபுரினாலே நம்ம போகும்போதே என்ன சொன்னாங்கன்னா, அது ஒரு மிகப்பெரிய ஒரு சாதிய ஆதிக்க கொண்ட மாவட்டம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு நாடாளுமன்ற தேர்தல் மாதிரி நடக்கல, அது ஒரு இடைத்தேர்தல் மாதிரி தான் நடந்துச்சு. உங்களுக்கே தெரியும், நிறைய பாமக பொறுப்பாளர்கள் நிர்வாகிகள்லாம் வந்து பிஜேபியோட பாமக கூட்டணிக்கு போன உடனே எல்லாரும் வெளிப்படையாவே அறிவிச்சிட்டாங்க, எங்களால வேலை செய்ய முடியாது, நீங்க பாஜகவுக்கு போனது எங்களுக்கு ஒரு விதத்துல மன வருத்தமா இருக்கு, அதனால நாங்க வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளெல்லாம் நேரடியாவே அவங்க அறிவிச்சிட்டாங்க, நாங்க வேலை செய்ய மாட்டோம். அதனால என்ன பண்ணாங்க, சரி 10 தொகுதியில் நிக்கிறோம், 10 தொகுதியிலையும் நம்ம வந்து வெற்றி பெறுவோமான்னு தெரியல, ஆனா தர்மபுரியில மட்டுமாவது நம்ம வெற்றி பெற்றாகணும், ஏன்னா அக்கா நிக்கிறாங்க, சௌமியா அக்கா நிக்கிறாங்கன்றதால இடைத்தேர்தலில் எப்படி தமிழ்நாட்டில இருந்து மொத்தம் பேரும் அந்த கட்சியில இருக்கிறவங்களும் வந்து வேலை செய்வாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் தர்மபுரியில் நடந்தது.
ஒரே இடத்துல
என்னோட மாவட்டம் விழுப்புரம் மாவட்டத்துல இருந்து கூட நிறைய பேர் தர்மபுரியில வந்து வேலை செஞ்சுட்டு, என்னோட மாமனார் வந்து பாமக நிர்வாகின்னு தானே சொல்லியிருப்பேன் போன இதுல, அந்த மாதிரி அங்கிருந்து வந்து அழைச்சி சொல்லுவாங்களாம், பாருங்க உங்க மருமக எப்படி பேசிட்டு இருக்கா பாருங்க, என்னென்ன பேசுறாங்க பாருங்க அப்படின்ட்டு அங்கிருந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
அது மாதிரி விழுப்புரத்துல இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, எல்லா மாவட்டங்கள்ல இருந்தும் அங்க வந்து வேலை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு இடைத்தேர்தல் மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் அங்க இருந்தது. அதை கடந்து வந்தோம். ஒருவேளை அதனால வந்து வாக்கு சதவீதம் கம்மியா இருக்கலாம். கடைசி நேரத்துல அவங்க கொடுத்த அந்த பணப்பட்டுவாடா. அப்புறம் என்னன்னா எல்லாருக்கும் அந்த படிச்சுமே வந்து சில பேர் எப்படி வந்து பரப்புரை செஞ்சாங்கன்னா, இது வந்து ஒரு நாடாளுமன்ற தேர்தல், இது வந்து பிரதம வேட்பாளர் முன்னிறுத்தி தான் வந்து நம்ம செய்யணும், அதனால பிரதமர் வேட்பாளர் எங்ககிட்ட தான் இருக்காங்க, நீங்க அவங்களுக்கு வாக்கு செலுத்துனீங்கன்னா அது முழுக்க முழுக்க வீணான வாக்குகள் தான் அது அப்படின்ற மாதிரி பரப்புரை செஞ்சாங்க.
ம்.
ஆனா நம்மளோட கட்சி கொள்கையாதான் மத்தியில கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி.
மாநிலத்தில்
இப்ப நீங்க 40க்கு 40 திமுகவுக்கு கொடுத்துருக்காங்க, மக்கள் கொடுத்துருக்காங்க. இப்ப அந்த 40 பேருமே அந்த கட்சி சொல்றதை மட்டும்தான் செய்வாங்க. தமிழ்நாட்டில இருந்து போயிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ஒருமித்தமான கருத்துக்கள் தான் எந்த ஒரு சட்டம் போட்டாலுமே இருக்கும். ஆனா அவங்க மக்கள் புரிஞ்சிக்க மாட்டாங்க. என்னன்னா, இப்ப அதுல வேற்று கட்சியில இருந்து யாராவது உங்களுக்கு ஒரு ஆளு நீங்க அனுப்பும் போதுதான் உங்க மாநில உரிமைகளுக்காக அவங்க குரல் கொடுப்பாங்க. இப்ப 40 பேர் கட்சி சொல்றதை தானே கேட்டாகணும்.
ஆமா.
அப்ப ஒரு ஆள் நீங்க மாத்தி தான் அனுப்பி பாருங்களேன், அனுப்பி பார்த்தா தானே உங்க மாநில உரிமைக்காக குரல் கொடுப்பாங்க. அவங்க மாற்று ஒரு எதிர்கட்சி மாதிரி அங்க செயல்படுவாங்கன்றது மக்களுக்கு தெரியல. அப்படி இருந்தும் அந்த 65,000 பேரும் இதை நம்பி தான் எனக்கு வாக்கு செலுத்திருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாநில உரிமைகளை மீட்டு தருவேன்ற நம்பிக்கையில செலுத்தினாங்க. இந்த புரிதலும் இந்த நம்பிக்கையும் இன்னும் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் நாங்கள் சேர்த்திருந்தா ஒருவேளை இந்த வாக்கு வந்திருக்கும். அதே போல் நேரமின்மையும் ஒரு காரணம், மிகப்பெரிய காரணம் நேரமின்மை தான். நிறைய இடங்கள்ல வந்து எங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது, அதனால நேரம் இல்லாமல் போனது. நிறைய இடத்துக்கு வந்து நாங்கள் போகும்போதே அதிமுக அங்கே கூட்டம் நடந்துட்டு இருக்கோம், வேட்பாளர்லாம் நின்றுட்டு இருப்பாங்க. எங்களுடைய குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட இடத்துல தான் நாங்கள் போவோம். ஆனால் அவங்க எங்களுக்கு முன்னாடி வந்து நின்றுட்டு இங்கெல்லாம் வரக்கூடாது, அப்படியே ஒரு இடத்துல இருந்து எங்களை அப்புறப்படுத்திடுவாங்க.
ம்.
கேட்டால் அடிச்சுட்டாங்க, அடிக்க வருவாங்க, வாகனத்தை சேதப்படுத்துவாங்க, படுத்துனாங்க, வாகனத்தை உடைச்சாங்க, எங்களை அடித்தாங்க. அந்த காணொலிகள்லாம் கூட இருக்கும். அந்த மாதிரி நிறைய இந்த மாதிரி இடர்பாடுகளால் வாக்கு சதவீதம் குறைஞ்சது.
அந்த தொகுதி பொறுப்பாளர்கள் வாக்கை பார்த்துட்டு பரவாயில்ல அடுத்த தேர்தலை பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களா, இல்லை இது கம்மி தாங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்களா?
இல்லை இல்லை இல்லை, எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டாங்க. என்னை தவிர எல்லாருமே வந்து கொஞ்சம் சந்தோஷம்தான் பட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் தான் வந்து இல்லை நான் எதிர்பார்த்தேன், இல்லை நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து எனக்கு இது பத்தலை, நான் இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன்ற மாதிரி இருந்தது. ஆனால் மற்றவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் வந்து கம்மியாயிட்டீங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் இதுக்கு முன்னாடி வரலாறுலாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், தருமபுரியில் வாக்கு கேட்கவே ஒரு பகுதிக்குள்ளே போக முடியாது. பெண்ணாகரம் போன்ற தொகுதிகள்லாம் நம்ம வந்து பாமக எதிர்த்து எந்த கட்சியுமே போனதில்லை, வாக்கும் கேட்டதில்லை. ஏன்னா இது அவங்க பேண்டு, இது அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி. இப்போ பாப்பிரெட்டிப்பட்டி அந்த மாதிரிலாம் அதெல்லாம் அதிமுக அவங்களுக்கு தான், அதெல்லாம் அவங்களே பிரித்து ஒதுக்கி விட்டுறது. இப்போ அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் போயிட்டு நம்ம போய் நின்னதே பெரிய விஷயம்தான். நாங்களாம் அடி வாங்கியிருக்கோம், கொலை மிரட்டல்லாம் வந்து வந்திருக்கு எங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட வரலாறு கொண்ட தருமபுரியில் நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக நின்று சண்டை போட்டு இவ்வளோ ஆயிரம் வாக்குகள் 3 மடங்காக வாங்கியிருக்கீங்க, இதுவே பெரிய வெற்றி தான். நீங்கள் ஏன் சோர்வு அடைஞ்சு போயிட்டீங்க, நீங்கள் ஏன் வந்து இப்படி இருக்கீங்கன்ற மாதிரி நிறைய பேர் சொன்னாங்க. அப்புறம் நான் என்ன சொன்னேன்னா, சரி நீங்கள் இதை வந்து நம்மளோட இலக்கு என்னன்னா 26க்கான ஒரு முன்னோட்டமாக தான் நம்ம 24 பார்த்தோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த தேர்தலில் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணிட்டோம். இதை 26க்கான ஒரு முன்னோட்டமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு செயல்படுங்க அப்படின்ற மாதிரி நான் சொன்னேன்.
தேர்தல் முடிவுக்கு அப்புறம் அண்ணன் seeman அவர்களை சந்திச்சிங்களா? அண்ணன் இது உங்ககிட்ட சொன்னாங்களா?
இல்லை, நான் சந்திக்கல, நேரடியாக இன்னும் போய் சந்திக்கல. அண்ணனை சந்திக்கிறதுக்காக மாநில ஒருங்கிணைப்பாளர்கிட்ட சொல்லி நேரம் மட்டும் கேட்டிருந்தோம். இன்னும் நேரம் வந்து அவங்க ஒதுக்கி தரலை. ஏன்னா நம்ம நினச்ச நேரத்துக்கு அண்ணனை போய் பார்க்க முடியாதுன்றதால நான் போகல. அதுவும் இல்லாமல் ஏன் அழைக்கலை அப்படின்னா, எனக்கு ஒரு ஆசை, நம்ம பண்ணுற விஷயத்தை பார்த்து அண்ணனே அழைக்கணும் அப்படின்ற ஒரு பேராசைன்னு கூட வச்சுக்கலாம்.
நம்மளை கூப்பிடணும்.
அதனால நானே நினச்சிக்கிட்டேன், சரி நம்ம பண்ணது இன்னும் பத்தலை, நம்ம இன்னும் நிறைய பண்ணணும், நம்மகிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்குறாங்க. அப்படி பண்ணும் பட்சத்தில் தானாக இப்போ எப்படி இந்த வாய்ப்பு நமக்கு தேடி வந்ததோ அதே மாதிரி அண்ணன்ட்டு இருந்தும் அந்த அழைப்பு தேடி வரும் அப்படின்ற ஒரு இதோட இருக்கிறேன். அதனால நான் இன்னும் அழைக்கல.
தேர்தல் அன்னைக்கு வாக்கு என்ற அன்னைக்கு உங்களோட மனநிலை எப்படி இருந்தது?
இது என்னோட முதல் தேர்தல்னு சொல்கிறதால ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது. அது ஒரு புது விதமான அனுபவம் தான். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இப்போ நமக்காக, நம்ம கட்சிக்காக நம்ம வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு தேர்தல் நிற்கிறோம். அப்போ எத்தனாயிரம் மக்கள் நம்ம நம்பி ஓட்டு போட்டிருக்காங்கன்னு தெரியல அப்படின்ற ஒரு ஆர்வம் இருந்துச்சு. அந்த ஒரு ஒரு ரவுண்ட் முடியும் போதும் வந்து மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வந்துச்சு. சரி, எப்படியாவது பிடிச்சி வந்துடலாம், அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறிடலான்ற ஒரு ஆசையும் அந்த ஒரு மகிழ்ச்சியும் சேர்ந்தே இருந்தது. ஏன்னா இத்தனை தேர்தல்கள் வேற, இந்த தேர்தலில் உறுதியாக நம்ம அங்கீகாரம் பெற்றுவோன்ற அந்த தமிழ்நாட்டுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்போ அந்த தேர்தலில் நம்ம ஒரு எல்லளவு நம்மளோட பங்கும் இருக்குன்னும் போது இன்னும் கூடுதல் ஒரு வரலாற்று சிறப்பு தானே இது. கட்சி அங்கீகாரம் பெறும்போது அபிநயான்றவங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக போட்டிட்டாங்க அப்படின்றது ஒரு வரலாற்று பெருமை இல்லையா? அதனால அந்த ஒரு மகிழ்ச்சியும் இருந்தது. மற்றபடி ஒரு ஒரு சுற்றுக்குமே வந்து எனக்கு 3000 3000 2500 இதே போல தான் இருந்தது. கிட்டத்தட்ட 22 சுற்று இருந்தது. 22 சுற்றுலையுமே என்னுடைய வாக்குகள் வந்து 3000 3000 சில்லற 2000 சில்லற இப்படி தான் இருந்தது. ஒரு 5 சுற்று சரி, 6-7 சுற்று கூட வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் அப்புறமும் வந்து அந்த 3 கூட்டல்லையே போயிட்டு இருந்தபோது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, என்னமோ ஒன்று இருக்குது, என்னமோ ஒன்று பண்ணியிருக்காங்க, இது ஒரே ஒரு சுற்றுல கூட ஒரு 4000 வாக்கு கூட வரல, அது எப்படி வராமல் போகும்? மேட்டூர் போன்ற தொகுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா உறுதியாக அடித்து சொன்னாங்க, நாங்கள் இத்தனாயிரம் 50,000 ஓட்டை வாங்கி கொடுக்குறோம் உங்களுக்குன்ற மாதிரி உறுதி கொடுத்தாங்க. நாங்கள் களப்பணி செஞ்ச இடத்துலையும் அவ்வளோ வரவேற்பு, மிகப்பெரிய வரவேற்பு இருந்தது. இஸ்லாமிய மக்களிடமும் அந்த அளவுக்கு, இஸ்லாமிய கிறிஸ்துவர் மக்களிடமும் அந்த அளவுக்கு வரவேற்பு இருந்தது. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த 3 3000 2000 சில்லறையிலேயே போயிட்டு இருக்கு, 22வது சுற்று வரைக்குமே அதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. அதனால அது ஒரு மிகப்பெரிய ஒரு அமானுஷ்யம் மாதிரி இருந்தது. என்னன்னு தெரியல. அண்ணனே வந்து சொல்லியிருக்காராம், இந்த மாதிரி நம்ம வாக்கு திருடப்பட்டிருக்கு, இது வந்து நமக்கு மக்கள் கொடுத்த நேர்மையான உண்மையான வாக்குகள் கிடையாது, என்னமோ ஒன்று இவிஎம்ல வந்து பண்ணியிருக்காங்க, அதனால தான் இப்படி வந்திருக்குன்னு அவர் தேர்தல் முடிஞ்சு சொன்னார். ஆனால் எனக்கு வந்து வாக்கு என்றப்பவே அது தோணுச்சு, உள்ளே உட்காந்துட்டு இல்லை என்னமோ நடக்குது, 3000 தான் வருது, 4000 கூட தொட மாட்டேங்குது என்ற மாதிரி தோணுச்சு.
விவசாய சின்னத்தை பற்றி நான் உங்ககிட்ட ஏற்கனவே கேட்டிருப்பேன். நீங்கள் வந்து புளிச்சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லியிருப்பீங்க. இப்போ இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா விவசாய சின்னம் வந்து 86,000 வாக்கு கிட்ட வாங்கியிருக்காங்க. அது நம்ம கட்சியோட வாக்கு தான். நாளைக்கு புலி சின்னமே நமக்கு வருதுன்னா திரும்ப அடுத்த தேர்தலில் விவசாய சின்னத்தை வேற யாருக்கா கொடுத்து வாக்கு பிரிக்கிறதுக்கான முயற்சி தான் ஈடுபடுவாங்க.
இல்லை, புலி சின்னம் வந்து அது என்னுடைய விருப்பம் தான் சொன்னேன். ஆனால் அண்ணன் இப்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் இப்போ ஜூலை 10ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. அதனால அதுக்குள்ளேயே ஒரு சின்னத்தை உறுதிப்படுத்தி ஆகணும். அதனால் இப்போதைக்கு அண்ணன் சண்டையிட்டு அந்த புலி சின்னத்தை வாங்குற அளவுக்கு நமக்கு நேரமும் கிடையாது. அதனால இப்போ ஒன்று மைக்கு இல்லாட்டி விவசாய சின்னம் தான். எனக்கு தெரிஞ்சு அண்ணனுடைய தேர்வு வந்து மைக்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ஒரு பெரிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி மைக் சின்னத்தில் போட்டிட்டாங்கன்ற அளவுக்கு எல்லா இந்திய ஊடகங்கள் எல்லாம் நம்மளை வந்து வெளியே கொண்டு வந்துட்டாங்க. இப்போ திரும்பவும் நம்ம விவசாய சின்னத்துக்கு போனால் அதுதான் நமக்கு பின்னடைவாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இதுக்கு மைக் சின்னத்துலேயே நம்ம போட்டிட்டுலாம்.
ஓகே,
அந்த 86,000 வாக்குகள் நம்மளுடைய வாக்குகள் தான், அதில் மறுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. யாருன்னே தெரியாமல் நேற்று கட்சி ஆரம்பித்து வந்தவங்களுக்குலாம் 86,000 வாக்கு தப்பி தவறி போட்டிருந்தா கூட விழுந்திருக்காது. அது நம்மளுடைய வாக்குகள் தான். ஆனால் இப்போ வந்து அந்த வாக்கு போட்டவங்கெல்லாம் பேசிக்கும் போது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இல்லையா? தாத்தா பாட்டியாக இருந்தாலுமே அவங்களுக்கு இல்லைப்பா மைக்கு தான்ப்பா அவங்க நின்னாங்க, விவசாயிங்க நீ யாருக்கு போட்டு வந்திருக்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும் இல்லையா? அப்போ திரும்பவும் அவங்க மைக்குக்கு மாறி இருப்பாங்க அவங்க மனநிலை.
ஆமாம்.
இப்போ நம்ம திரும்பவும் விவசாயம்னு சொன்னோம்னா அது மாறும். ஒருவேளை 26ல் வேணால் அதுக்குள்ளே மக்களை பழக்கிக்கலாம். இந்த தேர்தலுக்கு மைக்லேயே போட்டிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த தேர்தலில் நீங்கள் என்ன பாடத்தை கற்றுக்கிட்டீங்க உங்களுக்கு பர்சனலாக?
எனக்கு முதல் தேர்தல் எல்லாமே ஒரு புதுவிதமான அனுபவமாக தான் இருந்தது. எல்லாமே ஒரு பாடமாக தான் நான் எடுத்துக்கிட்டேன். அது நல்ல விதமாக இருந்தாலும் சரி, கெட்ட விதத்தில் எனக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்தாலும் சரி, அதுவும் எனக்கு பாடமாக தான் எடுத்துக்கிட்டேன். முக்கியமாக பணம் இல்லாமலும் நீ அரசியல் செய்யலாம்ன்றது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்துச்சு எனக்கு. நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன், கட்சியில் இருந்த தேர்தல்கள்லாம் நான் பார்த்துருக்கேன், ஆனால் நேரடியாக களத்துல இருந்து நான் பார்த்ததில்லை. தேர்தல்னாலே இவ்வளோ செலவு வாரி இறைக்கணும், அப்போ தான் அது தேர்தல் அப்படின்ற மாதிரி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நேரடியாக வந்து களத்தில் நிற்கும் போது தான் தெரியுது, காசு இல்லாமலையும் ஓட்டு வாங்கலாம், காசு இல்லாமலையும் நம்ம சாதிச்சு காட்டலாம், கூட்டணி இல்லாமலையும் நம்ம வெற்றி பெற்று காட்டலான்றது ஒரு மிகப்பெரிய பாடமாக இருந்தது. ஏன்னா தபால் ஓட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை நம்ம பின்னுக்கு தான் தள்ளிட்டோம்.
ம்.
நிறைய பேர் வெளியில வந்து ஆச்சரியப்பட்டாங்க.
ம்.
நிறைய பேர் நிர்வாகிகள் கிடையாது, நம்ம கட்சி கிடையாது, மாற்று கட்சியினர்லாம் வந்து கேட்டாங்க, காசு கொடுக்காம எப்படி உனக்கு ஓட்டு விழுது, காசு கொடுக்காம எப்படி நீங்க ஓட்டு வாங்குறீங்க, காசு கொடுக்காமலும் இவ்வளோ ஓட்டு வாங்க முடியுமா? இதே தான் அன்னைக்கு வந்து ஜூன் 4ஆம் தேதி தருமபுரியில பேசிக்கிட்டு இருந்தாங்க உள்ள வாக்கு என்ற மையத்துல.
பேசுங்க.
அப்புறம் இந்த தபால் ஓட்டு என்ற எண்ணத்து காசு கொடுக்காம எப்படிடா இவ்வளோ வாங்குறாங்க, அதிமுகவே பின்னுக்கு தள்ளுறாங்க, அந்த அளவுக்கு தபால் ஓட்டுகள்லாம் நம்மளுக்கு வந்தது. அதனால அது ஒரு மிகப்பெரிய பாடமா இருந்தது. மற்றபடி மக்களிடம் இன்னும் கொண்டு போய் நம்ம வந்து சேர்க்கணும். சின்ன சின்ன இடத்துலையும் வந்து இப்போது அதான் நாடாளுமன்ற தேர்தலுன்றதால எங்களால் முடியல, நேரம் கிடைச்சிருந்தா அதை நாங்கள் செஞ்சுருப்போம். ஆனால் இதுக்கப்புறம் வந்து இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்.
மேலோட்டமாக போயிட்டு பேசிட்டு வராமல் நெருங்கி போகணும், மக்கள்கிட்ட வந்து நல்லா நெருங்கி போகணும். இப்போ வந்து ரெட்டை இலைக்கோ திமுகக்கோ ஓட்டு போட்டிருக்காங்கன்னா அவங்க கிட்ட போய் கேட்கணும், என்ன காரணம், எதுக்காகம்மா போட்டீங்க அப்படின்னா தானே மக்களுடைய மனநிலைமை நமக்கு புரியும்.
ம்.
நம்ம ஒரு எஜெண்டால போயிட்டு இருப்போம், ஆனால் மக்கள் வேற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அதை உடைக்கும் போது தான் நமக்கான வாக்குகளாக அது மாறும். இப்போ இல்லைனாலும் 26ல் மாறுன்றதால இன்னும் கொஞ்சம் நெருங்கி போய் களப்பணிகள்லாம் செய்யணும் அந்த மாதிரி தோணுச்சு. அப்புறம் நிறைய இடத்துல நாங்கள் பிரச்சாரம் பண்ண இடத்துலலாம் நிறைய வாக்கு நல்ல சதவீதம் வந்திருக்கு. ஆனால் சில இடத்துல நாங்கள் போகலன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் வாக்கு வரல.
ஆமாம் ஆமாம்.
அப்போ அதுவே வந்து எங்களுக்கு புரிஞ்சிச்சு, பரவாயில்ல நம்ம சரியாக தான் போகிறோம், இந்த இடத்துலலாம் போகல அதனால வரல, போயிருந்தா வந்திருக்கோன்ற ஒரு நம்பிக்கை கிடைச்சு.
நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்க?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். இதை விட ஒரு பெரிய சந்தோஷமே கிடையாது. இப்போ 2 பாராளுமன்ற உறுப்பினர் 6 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாதான் வந்து கட்சி அங்கீகாரம் பெறும்.
அங்கீகாரம்.
ஆனால் நம்ம வந்து மாற்று கட்சியினர்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, டெபாசிட் கூட வாங்கலை, 40 தொகுதியிலும் டெபாசிட் இழந்துட்டீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நாங்கள் 6 சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற அளவுக்கு தான் எங்கள் கட்சி முன்னேறிருக்கு. 2 பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருந்திருந்தால் கட்சி எப்படி மதிச்சிருப்பாங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் கொண்டு வந்துட்டோம்ல. இதெல்லாம் நடக்கலைனாலுமே அந்த அங்கீகாரத்துக்கு நாங்கள் கட்சியை தூக்கிட்டு வந்து நிறுத்திட்டோன்றதே ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு பர்சனலாக. ஏன் அப்படின்னா அந்த ஒரு நிகழ்வப்ப நானும் வந்து மிகப்பெரிய பங்காக இருந்திருக்கேன் அப்படின்றது இன்னும் பெரிய சந்தோஷம் தான்.
ஒரு வேட்பாளர்.